நண்பர்களே, கிறிஸ்தவ சொந்தங்களே, மரியன்னை பற்றிய சிந்தனை தொடரை இன்று முதல் நாம் தொடங்குகிறோம். அன்னை மரியா நம் மீட்பர் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்னை. எனவே முதல் பகுதியாக மரியன்னை வணக்கம் பற்றி என்று நாம் சிந்திக்கிறோம். அன்னை மரியா கத்தோலிக்க திரு அவையிலும் கீழை திரு அவைகளிலும் ஆங்கிலிக்கன் திரு அவையிலும் கொண்டாடப்படுகிறார். மரியன்னை வணக்கம் இந்த மூன்று பெரும் திரு அவைகளிலும் காணப்படுகிறது. மரியன்னை வணக்கத்தினுடைய தொடக்கம் முதல் நூற்றாண்டிலேயே இருப்பதை பார்க்கிறோம். அதனுடைய ஊற்று என்ன என்று சொன்னால், திருத்தூதர்கள் அன்னை மரியாள் மேல் கொண்டிருந்த பாசம், அதுதான் பக்தியாக உருவெடுக்கிறது. அதுதான் ஆங்கிலத்திலே மேரியன் டிவோஷன் என்று ஆரம்பமாகிறது. அன்னை மரியா மேல் திருத்தூதர்கள் இயல்பாகவே பாசம் கொண்டிருந்தனர். தங்களுடைய தலைவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்னை என்பதால் அவர் இவர்களுக்கும் அன்னையாக மாறுகிறார். ஆண்டவர் இயேசு கல்வாரியிலே அன்னை மரியாவை சீடர்களின் அன்னையாக கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த நிகழ்வும் அதனை கடந்தும் அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவினுடைய அன்னை என்ற முறையிலே திருத்தூதர்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரியவராக மாறுகிறார். அதனால் திருத்தூதர்கள் சென்ற இடங்களில் அன்னை மரியாவை பற்றி பேசுகிறார்கள். அது ஒரு கிறிஸ்தியல் காரணமாகவே மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிற பொழுது அவர்கள் அன்னை மரியாவை பற்றி பேச வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படுகிறது என்று நாம் சொல்லலாம்.
அவர்கள் அறிவித்த நற்செய்தி இயேசுவே ஆண்டவர் என்பது. எனவே இயேசுவே கிறிஸ்து, இயேசுவே மீட்பர், இயேசு கடவுளின் மகன். இவர் எப்படி உலகிற்கு வந்தார் என்று சொல்கிற பொழுது, அன்னை மரியாவின் வயிற்றில் கருவாகி உருவாகி பிறப்பெடுத்தார் என்று சொல்ல வேண்டும். அப்படித்தான் அன்னை மரியா பற்றிய செய்தி இயேசுவினுடைய மறைபொருளோடு பிரிக்க முடியாத ஒரு தொடர்புடையதாக இருப்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அப்படித்தான் இயேசு பற்றிய செய்தி சொல்லுகிற பொழுது அன்னை மரியா பற்றிய வரலாற்று குறிப்புகளையும் அவர்கள் சேர்த்தே சொன்னார்கள். அது மட்டுமல்ல, திருத்தூதர்கள் அன்னை மரியா பற்றிய தங்களுடைய அனுபவங்களை, நினைவுகளை மக்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். நமது நாட்டிற்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக வருகை தந்த புனித தோமா புனித லூக்கா வரைந்த அன்னை மரியா படத்தை இங்கு கொண்டு வந்ததாக மரபு சொல்கிறது. அந்த படம் இன்றும் சென்னையில் தோமா திருத்தலத்திலே காணப்படுகிறார். எப்படி திருத்தூதர்கள் அன்னை மரியாள் கொண்ட மதிப்பும் மரியாதையும் பாசமும் அவர் பற்றிய பக்தி முயற்சியாக உருவெடுக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் அன்னை மரியா வணக்கம் இந்த திருச்சபைகளிலே காணப்படுகிறது. அன்னை மரியா இந்த மூன்று திரு அவைகளிலும் கொண்டாடப்படுகிறார். காலந்தோறும் அந்த பக்தி முயற்சி மேலேயும் கீழேயும் சென்று வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாவினுடைய பக்தி முயற்சி என்று சொல்லுகிற பொழுது எதெல்லாம் அதில் அடங்கும் என்று சொன்னால், அன்னை மரியாவிடம் ஜெபிப்பது, ஜெபமாலை ஜெபிப்பது, அவருடைய திருத்தலங்களுக்கு திருயாத்திரை மேற்கொள்வது, அங்கு ஒரு சில அந்தந்த நாட்டிற்கேற்ற பக்தி முயற்சிகளை செய்வது, இவையெல்லாம் மரியன்னை பக்தி முயற்சியின் அடக்கம். இது தவிர்த்து சனிக்கிழமை அன்னை மரியாவுக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்டு அந்த நாளிலே பல பேர் அன்னை மரியாவை நினைத்து விரதம் எடுப்பது, இப்படி போன்ற முயற்சிகளெல்லாம் இருக்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்துதான் மரியன்னை வணக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மரியன்னை வணக்கம் இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து கத்தோலிக்க திரு அவையில் குறிப்பாக தொடர்பு அருந்து போகாமல் எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறார். ஆனால் பனிரெண்டு முதல் பதினெட்டு நூற்றாண்டுகள் வரை பார்த்தோம் என்றால் அந்த காலத்தை மத்திய காலம் என்று நாம் அழைக்கிறோம். இந்த மத்திய காலத்திலே திருத்தூதர்களுடைய திருத்தலங்கள் மக்களுடைய கவனத்தை பெற்றன. எனவே அந்த காலத்து கட்டத்தில் திருத்தூதர்களுடைய இடங்களுக்கு திருப்பயணம் செல்வது ஒரு பெரிய பக்தி முயற்சியாக காணப்பட்டது. குறிப்பாக ஸ்பெயின் நாட்டிலே இருக்கக்கூடிய சாந்தியாகோ த கும்போஸ்டெல்லா என்ற இடத்திற்கு லட்சக்கணக்கிலே மத்திய காலத்திலே மக்கள் திருப்பயணம் மேற்கொண்டார்கள். ரோமையில் இருக்கக்கூடிய பேதுரு பேராலயத்திற்கு திருப்பயணம் மேற்கொண்டார்கள். எப்படி மத்திய காலத்தில் அதிகமாக திருத்தூதர்கள் பற்றிய பக்தி, அவர்கள் மேற்கொண்ட பக்தி, அவர்களுடைய இடங்களுக்கு செல்லுகிற பக்தி முயற்சிகள் அதிகமாக காணப்பட்டன. ஆனால் அந்த பக்தி முயற்சிகள் புனிதர்கள், குறிப்பாக திருத்தூதர்கள் மேல் காணப்பட்ட அந்த பக்தி முயற்சி குறைந்து மரியன்னை பக்தி முயற்சி பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளிலே மேலோங்க ஆரம்பித்தது. அது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். மரியன்னையுடைய பக்தி முயற்சிகள் எதன் காரணமாக இந்த அளவிற்கு உச்சத்தை தொட்டது என்று சொன்னால், அன்னை மரியாவினுடைய காட்சிகள், அன்னை மரியாவுடைய காட்சிகள் அன்னை மரியா வணக்கத்தை துரிதப்படுத்தியது, அதிகப்படுத்தியது, வேகப்படுத்தியது என்று நாம் சொல்லலாம். அது மட்டும் அல்லாமல் மரியன்னை மாநாடுகள், மரியன்னை பற்றிய கருத்தரங்குகள் இவையும் சேர்ந்து அன்னை மரியா மேற்கொண்ட பக்தியை வளர்த்தெடுத்தன. இன்னும் குறிப்பாக பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளிலே புதிய சபைகளை ஆரம்பித்த சபை நிறுவனர்கள் அன்னை மரியா பெயரிலே சபைகளை ஆரம்பித்தார்கள். அந்த சபைகளுடைய நோக்கம் மரியன்னை பக்தியை பரப்புவது என்று அமைந்திருந்தது. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இருபதாவது நூற்றாண்டிலே அமெரிக்காவிலே ப்ளூ ஆர்மி என்ற ஒரு பொதுநிலையினர் இயக்கம் அன்னை மரியா பக்தியை அதிகமாக வளர்த்தெடுத்தது. எப்படி கத்தோலிக்க திரு அவையிலே மரியன்னை வணக்கம் தொடக்கத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. மத்திய காலத்தில் திருத்தூதர்கள் வணக்கம் அதிகமாக மாறினாலும் பதினெட்டாம் நூற்றாண்டு தொடங்கி இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு வரை மரியன்னை பக்தி தொடர்ந்து உச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது கேள்வி என்ன என்று சொன்னால், மரியன்னை வணக்கம் சரியா?
நம்முடைய பிரிந்த சபை சகோதரர்கள், குறிப்பாக பெந்தகோஸ்தே சகோதர சகோதரிகள், மார்க்கு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து திருவசனங்களை மேற்கோள் காட்டி விவிலியத்திற்கு முரணானது மரியன்னை வணக்கம் என்று அவ்வப்பொழுது வாதிடுவதை பார்த்திருக்கலாம். அந்த வசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இயேசு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார் என்று மார்க்கு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு திருவசனங்கள் சொல்கின்றன. அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசுவே தன் தாயை பெரிதாக நினைக்கவில்லை, நீங்கள் கொண்டாடுவது விவிலியத்திற்கு முரணானது என்று பிரிந்த சபையினர் விவாதம் செய்யலாம். ஆனால் அந்த விவாதம் இப்பொழுது குறைந்து கொண்டிருக்கிறது. நாம் இறுதியாக மரியன்னையும் கிறிஸ்தவ ஒற்றுமையும் என்று சிந்திப்போம். அப்பொழுது இந்த கருத்து, மரியன்னை எதிர்ப்பு என்பது பிரிந்த சபைகளில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் காணப்பட்டது போல் இப்பொழுது இருக்கிறதா என்று நாம் பார்க்கலாம். அப்படி பார்க்கிற பொழுது அது இல்லை என்று நாம் அறிய வருவோம். குறிப்பாக இப்பொழுது பெரும் திருச்சபைகள் சிஎஸ்ஐ, சிஎன்ஐ, லூத்தரன் போன்ற பெரும் சபைகள் மரியன்னை வணக்கத்தை எதிர்ப்பதில்லை. காரணம், ஆண்டவர் இயேசுவின் வாழ்வில் அவர் உடனிருந்தவர், அவருக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அவர் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு இன்று தருவதற்கு செய்திகள் இருக்கின்றன என்று அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அடம்பிடித்து வாதிடுபவர்கள் என்று இருக்கிறார்கள் என்றால் ஒரு சில பெந்தகோஸ்தே சபையினர் இருக்கலாம். எனவே ஒரு காலத்தில் அன்னை மரியா கிறிஸ்தவ ஒற்றுமைக்கு தடைக்கல் என்று கருதப்பட்டது மாறி என்று அன்னை மரியா ஒரு படிக்கல், கிறிஸ்தவ ஒற்றுமைக்கு அன்னை மரியா ஒரு படிக்கல் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாம் நிச்சயமாக மரியன்னை வணக்கம் கிறிஸ்தவ ஒற்றுமைக்கு தடையில்லை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால், மரியன்னை வணக்கம் என்பது மூவொரு கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய வழிபாட்டை, ஆராதனை இடப்பெயர்ச்சி செய்வதில்லை. கத்தோலிக்க திரு அவையில் மூவொரு கடவுள்தான் மையம், மூவொரு கடவுள்தான் கடவுள். தந்தை, மகன், தூய ஆவியார் ஆகிய இந்த மூவொரு கடவுள், அவருக்குத்தான் வழிபாடும் ஆராதனையும் செலுத்தப்படுகிறது. எனவே நாம் நம்முடைய ஆராதனையில் குறிப்பிடுவது போல ஆராதனையும் புகழும் மாட்சியும் என்றென்றும் மூவரு இறைவனுக்குத்தான். எனவே நம்முடைய வழிபாடுகள் அனைத்தும் மூவரு இறைவனை மையப்படுத்தி இருக்கின்றன. அனைத்து அருளடையாள கொண்டாட்டங்கள், மற்ற திருவழிபாடு தவிர்த்த மற்ற சடங்குகள், குறிப்பாக திவ்ய நற்கருணை ஆராதனை, திவ்ய நற்கருணை பவனி போன்றவை எல்லாம் மூவரு இறைவனை மையமாக வைத்துத்தான் செய்யப்படுகின்றன. எனவே பிற சமயத்தினர் சொல்வது போல நாம் மரியன்னையை வழிபடவில்லை. We don't worship Mary, but we have devotion to Our Lady. அப்போ கத்தோலிக்க திருச்சபையில் மற்ற இரண்டு சபைகளிலும், மரியன்னை வணக்கம் உள்ள கீழை திருச்சபைகளிலும் ஆங்கிலிக்கன் திருச்சபையிலும் இறைவன் தான் கொண்டாடப்படுகிறார். அவரைத்தான் ஆராதிக்கிறோம், அவரைத்தான் வழிபடுகிறோம். எனவே மரியன்னைக்கு நாம் கொடுப்பது வணக்கம். கத்தோலிக்க திரு அவையிலே மூவர் இறைவனுக்கு வழிபாடும், வர்ஷிப் அடோரேஷன். மற்ற எல்லா புனிதர்களுக்கும் வெனரேஷன், வணக்கம் செலுத்தப்படுகிறது. இதிலே அன்னை மரியா மற்ற புனிதர்களிடமிருந்து வேறுபட்டு இருப்பதால், அன்னை மரியா இயேசுவினுடைய அன்னை என்பதனால் அவருக்கு சிறப்பு வணக்கமும் SPECIAL வெனரேஷன், மற்ற புனிதர்களுக்கு வணக்கமும் செலுத்தப்படுகிறது, வெனரேஷன். எனவே அன்னை மரியாளை நாம் கடவுளாக கொண்டாடவில்லை. அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவினுடைய அன்னை, அவருடைய முதல் சீடர், அவருடைய சிறந்த சீடர் என்ற அடிப்படையில் அவரை நமக்கு முன்மாதிரியாக கொள்கிறோம். அவர் நமக்காக பரிந்து பேச வேண்டும் என்று அவரிடம் ஜெபிக்கிறோம். அவர் நம்முடைய ஜெபங்களை இயேசுவின் பாதத்தில், இறைவனுடைய பாதத்திற்கு எடுத்துச் செல்கிறார். எனவே மரியன்னை வணக்கம் என்பது இரண்டாயிரம் ஆண்டு கால பாரம்பரியம் கொண்டது. கோடிக்கணக்கான மக்கள் மரியன்னை பக்தியில் திளைத்து மகிழ்ந்து வாழ்ந்து இறைவனடி சென்றிருக்கிறார்கள். இன்றும் நாம் இறைவனை புகழவும் இறைவனை பெருமைப்படுத்தவும் நமக்கு மரியன்னை தூண்டுதலாகவும் உற்சாகம் தருபவராகவும் இருக்கிறார். எனவே மரியன்னை பக்தி என்பது இறைவனுக்கு செய்கிற வழிபாட்டை இடப்பெயர்ச்சி செய்வதில்லை. நம் அனைவருக்கும் அது எடுத்துக்காட்டான ஒன்றாக உதவுவதாக இருக்கிறது. மரியன்னை வணக்கம் என்பது புனிதர்களுக்கு நாம் கொடுக்கிற வணக்கத்தை விட சிறந்தது. எனவே சிறப்பு வணக்கம் மரியன்னைக்கு தரப்படுகிறது. மற்ற புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்தப்படுகிறது. மூவொரு இறைவனுக்கு மட்டும் வழிபாடு ஆராதனை செலுத்தப்படுகிறது. ஆனால் மரியன்னை வணக்கம் என்பது கத்தோலிக்க திரு அவையினுடைய ஒரு சிறப்பான அம்சம். அதனை நாம் பின்பற்றுகிற பொழுது நமக்கு தனி மகிழ்ச்சியும் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு புதிய உணர்வும் சிறப்பு உணர்வும் நமக்கு கிடைக்கிறது. எனவே மரியன்னை வணக்கத்தை கத்தோலிக்க திரு அவையிலே தொடர்வோம், அதனால் பலன் பெறுவோம். மரியியல் தொடக்க சிந்தனைகள் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மரியியல் என்பது மரியன்னை பற்றிய இறையியல் சிந்தனைகள். இது பாடமாக குறு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பதினைந்து மணி நேரங்கள் கொண்ட இந்த ஒரு பாடம். இதனுடைய தொடக்கம் மரியியலுக்கு முன்னுரையாக அமைகிறது. மரியன்னை வணக்கத்தினுடைய சித்தாந்த பகுதிதான் இந்த மரியியல். மரியன்னை யார், அவரை பற்றி திருவிவிலியம் என்ன சொல்கிறது, திரு அவை மரபு என்ன சொல்கிறது, அவர் கொடுத்த காட்சிகள் என்ன, எங்கெல்லாம் அவர் காட்சிகள் கொடுத்தார், அந்த காட்சிகள் நமக்கு தரும் செய்தி என்ன, வரலாற்றில் மரியன்னை பக்தி முயற்சிகள் எவையெல்லாம் இருந்திருக்கின்றன, உலக இலக்கியங்கள், பல்வேறு மொழி இலக்கியங்கள் மரியாவை பற்றி என்ன சொல்லியிருக்கின்றன, இறுதியாக கிறிஸ்தவ ஒற்றுமைக்கு மரியாவினுடைய பங்களிப்பு என்ன ஆகிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தருவதாகத்தான் மரியியல் அமைந்திருக்கிறது. இப்படி மரியியல் என்று நாம் சொல்லுகிற பொழுது இன்றைக்கு இரண்டு வகை மரியியல்கள் பற்றி பேச வேண்டியிருக்கிறது. ஒன்று மரபு மரியியல், ட்ரெடிஷனல் மேரியாலஜி. இரண்டு மறுமலர்ச்சி மரியியல் அல்லது தற்கால மரியியல், கான்டெம்பரரி மேரியாலஜி.
கடந்த கால அல்லது மரபு மரியியல் அதனுடைய வயது என்ன என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகள். முதல் நூற்றாண்டு தொடங்கி இருபதாம் நூற்றாண்டிலே வத்திக்கான் இரண்டாம் திருச்சங்கம் தொடங்குகிற வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை கத்தோலிக்க திரு அவையிலே இருந்த ஒரே மரியியல் இந்த மரபு மரியியல். இந்த மரபு மரியியல் என்பது அன்னை மரியாவை நாம் கொண்டாடுவதற்கு என்ன அடிப்படை தத்துவங்கள் என்பதனை வரையறுத்தது. ஒன்று, தகுதியுடைமை. இரண்டாவதாக ஏற்புடைமை. மூன்றாவதாக இணை ஒப்புமை. இப்படி இந்த மூன்று செய்திகள், சித்தாந்தங்கள் அன்னை மரியா பற்றி சொல்லப்பட்டது. இந்த தகுதியுடைமை என்று சொன்னால், தகுதியுடைமை என்பது எதன் அடிப்படையில் வருகிறது? அன்னை மரியா இறைவனால் அவருடைய திருமகன் கிறிஸ்துவை பெற்றெடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவி. எனவே அவர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனால் அவர் எந்த சிறப்பு பெயருக்கும் அடைமொழிகளுக்கும் தகுதியுடையவர். அதுதான் ஏற்புடைமை. மூன்றாவதாக அவர் ஆண்டவர் இயேசுவோடு ஒப்பிடத்தக்கக்குரியவர் என்ற சிந்தனைகள் அப்பொழுது காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்னை மரியா இந்த மூன்று தத்துவங்களின் அடிப்படையிலே பார்க்கப்பட்டார். அவருடைய தகுதியுடைமை கடவுளுடைய அழைப்பின் காரணமாக வருகிறது. ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் எட்டு முப்பதிலே பவுல் சொல்வது போல, கடவுள் யாரை முன்குறித்தாரோ அவர்களை தேர்ந்து கொண்டார், யாரை தேர்ந்து கொண்டாரோ அவர்களை தகுதிப்படுத்தினார், யாரை தகுதிப்படுத்தினாரோ அவர்களை தன் மாட்சியில் பங்கு அளித்தார் என்று சொல்வது அன்னை மரியாவுக்கு பொருந்துவதாக பல அறிஞர்களும் பார்த்தார்கள். அன்னை மரியாவை பழைய ஏவாளிடமிருந்து வேறுபடுத்தி பார்த்தார்கள். பழைய ஏவாள் பாவத்திற்கு இட்டுச் சென்றவர். புதிய ஏவாள் அன்னை மரியா மீட்புக்கு இட்டு சென்றவர். எனவே அவருக்கு எந்த அடைமொழியும் எந்த சிறப்பு பெயரும் கொடுக்கலாம் என்ற சிந்தனை நிலவியது. இன்றும் நாம் திருச்செப மாலையிலே சொல்லுகிற அந்த பிரார்த்தனைகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்னை மரியாவை பற்றிய பல்வேறு அடைமொழிகள் அனைத்தும் இந்த தத்துவத்தின் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. எனவே அன்னை மரியா தனித்தன்மை கொண்டவர், தகுதியானவர், அவர் இயேசுவோடும் ஒப்பிடப்படக்கூடியவர் என்ற கருத்து மக்களிடையே இருந்தது. அந்த இணை ஒப்புமை என்று சொல்கிற பொழுது அன்னை மரியார் இயேசுவோடு ஒப்பிடப்படக்கூடிய தகுதி வாய்ந்தவர் என்பதுதான். அப்படி பார்க்கிற பொழுது இயேசு மீட்பர் என்றால் அன்னை மரியா இணை மீட்பர் அல்லது துணை இரட்சகி. இயேசு ஆண்டவர் கடவுளை மக்களோடு, மக்களை கடவுளோடு இணைத்தவர் என்று சொன்னால் அன்னை மரியா இயேசுவோடு மக்களை இணைக்கிற இணைப்பாளர். மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு பாவமற்றவர் என்றால் அன்னை மரியா பாவமின்றி உற்பவமானவர், ஜென்ம பாவமின்றி உற்பவித்தவர். இயேசு அரசர் என்றால் அன்னை மரியா அரசி என்ற இணை ஒப்புமைகள் எல்லாம் மரபு மரியிலே காணப்பட்டது. இதன் காரணமாகவே அன்னை மரியாள் பற்றிய பக்தி முயற்சி அதிகமாக வளர ஆரம்பித்தது. அன்னை மரியாவை பற்றிய மரபு மரியியல் எந்த தளத்தில் உருவானது, எப்படி இரண்டாயிரம் ஆண்டுகள் கோலோச்சியது, அதே சமயத்தில் மரபு மரியியலிலே மிகைப்படுத்துதல்கள் காணப்பட்டது என்பதனை அடுத்த முறை நாம் பார்ப்போம்.